இந்த மினி லாங் வீடியோ வந்து நியூ இயர் அன்னைக்கு எடுத்துக்கிட்டதாங்க. அன்னைக்கு காலையில் பால் காஃபி போடுறதுக்கு பதில் இன்றைக்கி சுக்கு காஃபி போட்டுக்கலான்றக்காக தான் போட்டிருக்கேன். எல்லாத்துக்குமே ஒரே கோல்டு, நல்லா சளி பிடிச்சிருக்கு. அதனால தான் சுக்கு காஃபி போட்டு குடிச்சிக்கலான்றக்காக. இந்த மாதிரி சளி பிடிச்சிருக்க டயத்தில் நம்ம பால் காஃபி குடிக்கிறத தவிர்த்தோம்னா நல்லது உடம்புக்கு. எங்கள் வீட்டில் யாருக்காச்சும் இந்த மாதிரி சளி பிடிச்சி ரொம்ப கோல்டு பிடிச்சி ஒரு மாதிரியாக இருந்தாங்கன்னா அந்த டயத்தில் உங்களுக்கு பால் காஃபியே கொடுக்க மாட்டேன். சுக்கு காஃபி தான் போட்டு கொடுப்பேன் ரெண்டு நேரமும். அதை குடிக்க குடிக்கவே நமக்கு நல்லா சளியெல்லாம் குறையும். சாம்பார் வைக்கிறதுக்காக பருப்பு மட்டும் பருப்பு, தக்காளி, மஞ்சத்தூள், பெருங்காயம்லாம் சேர்த்து நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வேக வச்சு எடுத்தாச்சு. நியூ இயர் அன்றைக்கி வேலையே காலையில் சாப்பாடு செய்யறது கூட நேரம் இல்லை, டிஃபன் செய்கிறதுக்கு. அதுக்காக தான் நான் செய்யவும் முடியலை. அதனால் ஒரே சமையலாக வச்சலான்றக்காக தான் நான் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி சமையல் சீக்கிரமாக வச்சாச்சு. சவுச்சவு சாம்பார் தான் வைக்க போகிறேன். முருங்கைக்காய், கேரட்டு, சவுச்சவெல்லாம் போட்டு சாம்பார் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில். நம்ம சேனலில் லாங் வீடியோலாம் போடவே மாட்டேன் அதிகமாகவேவும். இந்த லாங் வீடியோ போட்டால் ஒரு இருபது பேருக்குள்ளே பார்க்குறதுக்கே ஒரு மூணு நாளைக்கு மேலே டைம் எடுக்கும். அதனால தான் லாங் வீடியோ போடுறதே நிப்பாட்டிட்டு இப்போ மினி விலாக் மட்டும்தான் போட்டுக்கிறது. நாங்களும் ப்ரௌனி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்டேயும் ப்ரௌனி வாங்கி டேஸ்ட்டு பாருங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நம்மக்கிட்ட ப்ரௌனி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப கம்மியான ரேட்டில் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு தான் கொடுத்துட்ருக்கேன். கிட்டத்தட்ட இந்த சேனலை ஆரம்பித்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஆரம்பித்தேங்க அந்த சேனலு. அப்போ ஆரம்பித்ததில் இப்போ தான் எனக்கு ஆயிரத்தி நானூறு சப்ஸ்கிரைபர் வரை ரீச் பண்ணியிருக்கேன். ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் டைம்லாம் சுத்தமாக இல்லவே இல்லை. அது சொந்தக்காரவங்களாம் சொல்லுவாங்க, இதில் போடுறதுனால உங்களுக்கு ஏதாவது காசு கிடைக்குதான்னு கேட்பாங்க. அதில் காசெல்லாம் ஒன்றும் நமக்கு கிடைக்காது. அதிகமாக வீடியோ போடுறது ரொம்ப ரொம்ப கம்மியாக போச்சு எனக்கு. இந்த மினி விலாக் போட ஆரம்பித்தப்படி தான் சின்ன சின்ன மினி விலாக் அங்காட்டி எடுத்து போட்டுட்ருக்கேன். லாங் வீடியோ போடுறது சுத்தமாக கம்ப்ளீட்டாக நிப்பாட்டிட்டேன். இன்றைக்கி தான் எடுத்து இதை போடலாமேன்றக்காக போட்டுட்ருக்கேன். புது வருட பரப்புக்கு நம்ம வீட்டில் இனிப்பு இல்லாமல் எப்படின்றக்காக தான் பால் பாயாசம், ரவா சவ்வரிசி போட்டு பால் பாயாசம் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாயாசத்துக்கு லைலான் சவ்வரிசி போட்டு பாயாசம் செஞ்சோம்னா அந்த பாயாசத்தில் சவ்வரிசியை பார்க்குறப்ப நல்லா கண்ணாடி மாதிரி பாசி மாதிரி தெரியும், நல்லா பளபளன்னு அந்த அளவுக்கு இருக்கும். காலையில் சாமி கும்பிட பிறவே ஏதாவது கேசரி ஏதாவது ரெடி பண்ணி ஸ்வீட் செஞ்சு சாமி கும்பிடுவோம். இன்றைக்கி எனக்கு வேலை சரியாக இருந்தது காலையிலேருந்தேவும். அதனால தான் எதுவுமே செய்ய முடியல. விளக்கேற்றி மட்டும் சாமி கும்பிட்டாச்சு. அதான் இன்றைக்கி மதிய சமையலோட பாயாசம் ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி சமையல் சாம்பார், கத்திரிக்காய் பொரியல், ரசம், பாயாசம், அப்பளம். அதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். நானும் ப்ரௌனி ஆஃபர் எல்லா விதமாக கொடுத்து பார்த்துட்டேன். யாருமே அந்த ஆஃபர் வந்து யூஸ் பண்ணிக்கவே இல்லை. நான் ஆர்டர் கிடச்சதுக்கப்புறம் தான் ஃப்ரெஷ்ஷாக சாக்லேட் பட்ரு எல்லாமே வாங்கி ரெடி பண்ணி கொடுப்பேன். நமக்கே எப்போமாவது ஒரு தடவை தான் ஆர்டர் கிடைக்கிது. அது எதுக்கு நம்ம ஸ்டாக் வைக்கணுன்றக்காக ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அப்படியே ரெடி பண்ணி கொடுப்பேன். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஓப்பன் பண்ண பாக்கெட்டில் சாக்லேட்டு பட்ரு எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறது எனக்குமா டேஸ்ட்டு வித்தியாசமாக தெரியுது. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறது மாதிரி இல்லை. நம்ம ப்ரௌனி வந்து no baking powder, no baking soda. தைரியமாக நம்மக்கிட்ட ப்ரௌனி வாங்கி சாப்பிட்லாம். எனக்கு இப்போ கூட ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. ஆனால் எனக்காக செய்ய வேணாம், நீங்கள் உங்களுக்கு இன்னும் ரெண்டு ஆர்டர் கிடச்சதுக்கப்புறம் செய்யுங்கப்பா, எனக்காக தனியாலாம் செய்யாதீங்கன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நல்ல உள்ளங்களும் இருக்கிறாங்கன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா முழுசாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.